POWER of observation. நீங்க நடந்துகிட்டே இருக்கும்போது ஏதாச்சும் பார்க்குறீங்கன்னா அப்சர்வ் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்சர்வ் பண்ற எல்லா விஷயத்தையும் இன்டர்பிரேட் பண்ணி பார்ப்பீங்க, ஏதோ சின்ன சின்னதா. இப்போ நீங்க பார்க்குற அப்சர்வேஷன் எல்லாத்தையும் இன்டர்பிரேட் பண்றீங்கல்ல, அது இந்த thirukkural வச்சா தினம் தினம் நீங்க மனசுல வச்சுக்கணும்னு சொன்னா எல்லா மூமெண்ட்லையும் இந்த thirukkural.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
இந்த thirukkural இருக்கு பாத்தீங்களா, இது ஒரு ஏழு வர் ஏழே வார்த்தைகள் தான். ஒரு என் ஃப்ரெண்ட் அடிக்கடி சொல்லுவார், என்ன சொல்லுவாருன்னா, திருவள்ளுவர் தாங்க முதல்ல ஃபர்ஸ்ட் ட்வீட் போட்டவருன்னு. அதிகமாக பேசாம ரொம்ப கம்மியான வரிகளில் நம்மளுக்கு இந்த கருத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள்னு ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதை விட எளிமையா சொல்லவே முடியாது. ஸோ இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம எல்லாரோட உதவியும் தேவை. முதல்ல இந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சொன்னாங்க அவ்வளோ பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. நான் நடுவில் ஆடியேஷன் டைமில் ஆன்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ண போயிருந்தேன். அப்போ பார்த்து ஒவ்வொருத்தவங்களோட ஊக்கத்தையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு சில சம்பவங்கள் சொல்கிறேன். ஒரு ஒருத்தவங்க மாம மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் சேர்ந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. லேட்டராக பார்ப்பீங்க அவங்கள. இன்னொருத்தவங்க வந்துட்டு ஒரு ஷேர் பெட் ஸ்பேஸில் இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்துட்டு அவங்க வீடியோ கால் பண்ணாங்க. அவங்களுக்கு HATSOFF. அதாவது என்ன கேட்டிங்கன்னா, இதை விட ஊக்கம் என்னங்க கிடைக்கும்? நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலேருந்து வரன்றது முக்கியம் இல்லை, நம்ம நோக்கம் தான் முக்கியம், நம்ம செயல் தான் முக்கியம். ஸோ திரும்ப திரும்ப இந்த பார்ட்டிசிபென்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களாம் தான் நம்ம எல்லாருக்கும் சேர்ந்தது ஊக்கத்தை தரப்போகிறாங்க. ஸோ இன்னைக்கு ஷோ வந்துட்டு அவங்க சொன்ன மாதிரி நாலு பகுதியாக இருக்குது. குறள் தரும் தத்துவம், மழலை மழலை கூறும் நல்லுலகு, குறள் தரும் தத்துவம், பழமொழியும் குறள் மொழியும், அப்புறமா வட்டார வழக்கு. இந்த ப்ரோக்ராம் டிசைன் பண்ணதில் ஒரு முக்கியமான கருத்து இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமைப்பட்டு ஒரு ரூலை பிரேக் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படி பண்ணலைன்னு சொன்னால் அடுத்த தலைமுறையில் நம்மளை பார்த்து கிளீஷன்னு சொல்லிட்டு போயிடுவான். என்ன செய்யணும்னா, thirukkural நம்ம மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் திருக்குறளுக்கான விளக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதை எளிய முறையிலையும் புரியுற மாதிரி சொன்னால் மட்டும் போதும். அதனால தான் வட்டார வழக்குன்னு வச்சோம். வட்டார வழக்கில் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருக்குறளுக்கான விளக்கம் சென்னை தமிழ்லையும் இருக்கலாம், நெல்லை தமிழ்லையும் இருக்கலாம், கோவை தமிழில் கூட இருக்கலாம். அப்ப கருத்து போய் சேர்ந்தா சரிதான். ஆமாவா இல்லைங்களாங்க? ஏத்துக்கிறீங்களா?
ஓகே, ஸோ உங்களுக்கு ஏன் thirukkural பிடிக்கும்? அண்ட் இவ்வளோ கான்செப்ட் இருந்தும் நீங்கள் ஏன் thirukkural அப்படின்ற ஒரு கான்செப்ட் வச்சு ஈவென்ட் பண்ணலான்னு யோசிச்சீங்க?
சி, ஒரு ஒரு தருணத்திலையுமே இதுதான் திருக்குறளோட பலமே. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் அவர் சொல்லாதே கிடையாது. பகுதியா வேணா அறம் பொருள் இன்பம்னு மூணா பிரிச்சு வச்சிருக்கலாம். எல்லா தருணத்துக்கும் ஒரு குறள் அமையும். நான் வாழ்க்கையில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்லையும் ஒரு குறளை ஒரு உறுதியா எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஜேம்ஸ் வசந்தன்னு சொன்னாங்க. நான் அப்ப சந்தோஷப்படுறேன். இப்போ நம்மள மாதிரி லைக் திங்கிங் பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. அல்ல அவங்கள மாதிரி நாம திங்க் பண்றோம். ஏன்னா அவர் நம்மளோட முன்னோடி. அவர் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாமரை இலை இருக்கு பார்த்தீங்களா, தாமரை தண்ணி மேலே போகும்போது மேலே வரும், தண்ணி போனால் கீழே வரும், தண்ணி கீழே போகும்போது அதுவும் சேர்ந்து கீழே போயிடும். நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளை யாருன்னு உருவாக்கி காட்டும். நல்ல சிந்தனைகளை விதைச்சிக்கிட்டே இருங்க, நல்லதை யோசிங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, எதிராளிக்கும். நீங்க இன்னொருத்தவங்களுக்கு கெட்டதை நினைச்சீங்கன்னு வச்சுங்க, இந்த யூனிவர்ஸுக்கு அது தெரியாது. அப்ப உங்க எண்ணம் உங்களை உயர்த்தும். அதை நான் ஒரு படிப்பனையாகவும் எடுத்துக்கிட்டேன்.
ஸோ உங்களுக்குன்னு ஒரு ஃபேவரேட் thirukkural இருக்கும்ல?
அந்த தான் என்னோட ஃபேவரட் thirukkural.
இதே தான். ஓகே. ஸோ தினசரி வாழ்க்கையில் நம்ம ஒரு thirukkural யூஸ் பண்ணோம்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எந்த ஒரு thirukkural ரொம்ப உச்சிதமாக இருக்கும், ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நீங்கள் எதை சொல்கிறீங்க?
சரி, நீங்கள் எல்லாருமே லிவ் இன் த மொமெண்ட்னு ஒரு காமன் கான்செப்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த லிவ் இன் த மொமெண்ட்டுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, பார்க்கறதுல எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு கற்பினை இருக்கும் நமக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுக்கு பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா பவர். நான் கொஞ்சம் இங்கிலீஷ்லையும் பேசிக்கிறேங்க, இல்லாட்டி இந்த காலத்தில் நம்ம கருத்தை கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஓகே, POWER of observation.
கண்டிப்பா.
நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஏதாச்சும் பார்க்குறீங்கன்னா அப்சர்வ் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்சர்வ் பண்ற எல்லா விஷயத்தையும் இன்டர்பிரேட் பண்ணி பார்ப்பீங்க. ஏன் இது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்கிறதுனால அப்போ நீங்கள் இதை ஒன்று போடும்போது இதுலேருந்து உங்களுக்கு ஒரு கல்வி கிடைக்கும். ஓ, இதுக்கு இந்த காரணத்துக்காக தான் இதை இப்படி செஞ்சிருக்கணும், இந்த பில்டிங்கில் இந்த இடத்துல ஃப்ளோரிங் இப்படி பண்ணியிருக்கிறாங்க, இந்த இடத்துல கிளாஸ் ஏன் வச்சிருக்காங்க, டபுள் லேயர் கிளாஸ் வச்சிருக்காங்க, ஓ இந்த டபுள் லேயர் கிளாஸ்னால தான் காற்று உள்ள வரல, ஏதோ சின்ன சின்னதாக. இப்போ நீங்கள் பார்க்குற அப்சர்வேஷன் எல்லாத்தையும் இன்டர்பிரேட் பண்ணுறீங்கல்ல, அது இந்த thirukkural வச்சா தினம் தினம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும்னு சொன்னால் எல்லா மூமெண்ட்லையும் இந்த thirukkural.
இன்ஃபேக்ட் நீங்க அன்னைக்கு நாங்க டிஸ்கஸ் பண்ணும்போது கூட சார் ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது சிம்பிளிஃபை பண்ணணும், இன்னும் எளிமையா வந்து இந்த திருக்குறளை வந்து எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ அதுக்கு I think இந்த மாதிரி தினசரி வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணும்போதும் அந்தந்த நேரத்துல எந்த குறள் பொருத்தமா இருக்குமோ அதை அப்படியே நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா I think அது நம்மளுக்குள்ளேயே அப்படியே ஊறி போயிடும்னு நினைக்கிறேன்ல.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கிறேன். நீங்களாக தான் செய்யணும். ஓகே, உங்கள் பிள்ளைங்க ஏதாவது ஒரு காரியம் செய்கிறாங்கன்னா சொல்கிறாங்கன்னா அந்த நேரம் ஒரு திருக்குறளை ரெஃபரன்ஸாக சொல்லுங்க. thirukkural புத்தகமாக படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் படித்த விஷயத்த ஒவ்வொரு தருணத்தில் சொல்லுங்க. இல்லை, நான் தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா படத்துலையும் பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல திருக்குறளை புகுத்திருப்பாங்க.
நான்லாம் ஃபர்ஸ்ட் பாய்ஸ் படத்துல வந்து முகநக நட்பது நட்பது நெஞ்சு அப்படிதான் அதெல்லாம் பை ஹார்ட்டே ஆச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு நீங்க சொல்ல போற ஈவினிங் நிகழ்ச்சியும் வந்து இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
தமிழ் சினிமா படைப்பாளிகள் அத்தனை பேருக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும் நம்ம. ஏன்னா அவங்க செஞ்சதுனால அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. நீங்க எல்லாரும் பண்ணணும்னா ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிறீங்களா, ஒரு திருக்குறளை சொல்லி ஆரம்பிங்க. அந்த சூழ்நிலைக்கு அந்த திருக்குறளை சொல்லி ஆரம்பிங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.